கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தைக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அருமையான இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, பிரபஞ்சம் என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல. பொல்லாத பிரபஞ்சம், வஞ்சிக்கிற பிரபஞ்சம், தடுமாற பண்ணும் பிரபஞ்சம், தவிக்க வைக்கிற பிரபஞ்சம். இந்த உலக சிற்றின்பங்கள் எல்லாம், ஆடம்பரங்கள் எல்லாம் ஒரு நாள் அழிவுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்தவர்களாய் உணர்ந்தவர்களாய் நாம் சில விஷயங்களில் மாற்றம் உண்டாகணும். அதனால தான் அவர் சொல்றாரு, நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தில், கலாத்தியர் 1:4 இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுதலை ஆக்குவதற்காக. அநேகர் விடுதலை இல்லாமல் தவிக்கிறாங்க. வாலிய பிள்ளைகள்லாம் சில பாவங்களை விட முடியல, சில காரியத்துக்கு அடிமையாயிட்டாங்க, அதை விட்டு வெளியே வர முடியல, தவிக்கிறாங்க. சில பெண்கள்லாம் தற்கொலை பண்ணிட்டாங்க, வாலிய பிள்ளைகள்லாம் தற்கொலை பண்ணிடுறாங்க, வாலிப பையங்க தற்கொலை பண்ணிடுறாங்க, பெற்றோர் கதறாங்க, கண்ணீர் விடுறாங்க. 25 வயசு 30 வயசு வரைக்கும் வளர்த்த பிள்ளைகள் கண்களுக்கு முன்பாக மரித்து போகிற அவல நிலையெல்லாம் இன்னைக்கு நாட்டில் மலிந்து கிடக்கிறது, மலிந்து கிடக்கிறது. பிரியமான தேவச்சனமே, உலக கவலைகள் தான் இன்றைக்கு மக்களை போட்டு அலக்களித்து கொண்டிருக்கிறது. உலக கவலைகள். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா 10ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு அவளுக்கு பிரயுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். தேவையானது ஒன்று, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். ரெண்டு சகோதரிகள் ஒரு குடும்பத்தில் வாழ்ந்தாலும், ரெண்டு சகோதரிகள் ஒரு குடும்பத்தில் வாழ்ந்தாலும், ஒரு சகோதரிக்கு உலக கவலைகள் இருந்து கொண்டே இருந்துச்சு. அந்த உலக கவலை உள்ள சகோதரி தான் இயேசுவை வந்து மரியாளுக்கு அறிமுகப்படுத்துகிறார். மார்த்தாள் வந்து இயேசுவை மரியாளுக்கு அறிமுகப்படுத்துகிறார். யாரு? பிரபஞ்சத்தோடு வாழ்கிற ஒரு பெண். நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் நமக்கு வந்து இயேசுவை அறிமுகப்படுத்துறவங்கெல்லாம் பரிசுத்தவான்னு சொல்ல முடியாது. பிரபஞ்சத்தோடு சேர்ந்து வாழ்றவங்க தான். அப்படி வாழ்ற வாழ்க்கையில வாழ்றவங்க இயேசுவை வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வராங்க. இயேசுவை வந்து தன் சகோதரிக்கு அறிமுகப்படுத்துகிறார். இயேசுவை பார்த்த உடனே மரியாளுக்கு ஒரு பெரிய பேர் ஆனந்தம், பேரின்பம், சிற்றின்பம் அல்ல, பேரின்பம். அந்த பேரின்பத்தில் மூழ்கி இருக்கிற அவள் அப்படியே அவருடைய வார்த்தையை கேட்ட உடனே அந்த வார்த்தை அவளை மரியாளை அப்படியே கவர்ந்து இழுக்குது. இயேசுடைய வார்த்தையை கேட்க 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 இன்பமா இருந்து அவருடைய பாதத்தில் அப்படியே உட்கார்ந்துட்டான். இந்த அழைத்து கொண்டு வந்தா பார்த்தீங்களா சகோதரி மார்த்தாள், அவ உள்ள போய் நிறைய வேலை பார்த்துட்டு திரும்பி வாரா. எப்படி வாரா? எதிர்பார்த்திருப்பா, சகோதரி வருவா வருவா வருவான்னு பார்த்தா வரல. நேரே வந்து, போதகரே, நான் கவலைப்படுறவங்களுக்கு கவலை இல்லையா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசும்போது அவர் சொல்லாரு, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். கவலைப்பட்டு கலங்கு. இன்னைக்கு நிறைய வாழ்க்கையில கவலை கலங்க பண்ணிடுறாங்க. கவலைக்கு இடம் கொடுக்காதீங்க. மனுஷனுடைய கவலை அவனை ஒடுக்குன்னு வேதம் சொல்லுது. கவலைக்கு இடம் கொடுக்காதுங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு இடம் கொடுங்க. அந்த மரியாள் உட்கார்ந்து அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து அந்த வார்த்தையை கேட்க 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 அது இன்பமாய் இனிமையாய் ஆவியோடு கலக்கிறது, ஆத்மாவோடு கலக்கிறது, சரீரத்தோடு கலக்கிறது. மரியாளுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை நான் கேட்கவில்லை என்று சொல்லி இயேசுடைய வார்த்தைக்கு செவி சாய்த்து பாதத்தில் உட்கார்ந்து அமர்ந்து அப்படியே கேட்டுக்கொண்டிருக்கிறாள். இயேசுடைய வார்த்தை உள்ள போக போக மரியாளுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. பிரியமான தேவச்சனமே, உங்க வாழ்க்கையில கவலை இருக்குதா, மகிழ்ச்சி இருக்குதா? மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். நீங்க எந்த பங்கை தெரிந்து கொள்ள போறீங்க? ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார போறீங்களா, கவலைப்பட போறீங்களா? நம் கண்களை மூடி ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, தேவையானது ஒன்று. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்ள. தேவையானது ஒன்று, தேவையில்லாதது அநேகம். தேவையில்லாத அநேகத்துக்குள்ள பிரவேசித்து கலங்கி கதறி கண்ணீர் விடுறதை விட தேவையானதுக்குள்ளே உட்கார்ந்து வாழ கற்றுக்கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய கல்வி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.